Welcome to M J channel. So நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு இரநூத்தி எண்பத்தாறு வீடியோ போட்டிருப்போம். அதில் நான் எதுலேயுமே ஃபேஸ் காட்டியிருக்க மாட்டேன். ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவாக இதில் நான் ஃபேஸ் காட்டி இந்த வீடியோ போட வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா my V three ஆட்ல நடந்தக்கூடிய ஸ்கேமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் எம்டி சக்தியானந்தனை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கைது பண்ணதுக்கான பின்னணி என்ன, உண்மையிலேயே அவர் தப்பு பண்ணியிருக்கிறாரா, ஸ்கேம் நடந்திருக்குதா, அது மட்டும் இல்லாமல் முதல் விஷயமா இதில் பணம் கொடுக்குறத எப்படி நிப்பாட்டினாங்க, ஸோ யார் கேஸ் போட்டால், அது மட்டும் இல்லாமல் பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, ஸோ இந்த நியூஸை பற்றி தான் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பேசலாம். இன்வெஸ்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்காம நிப்பாட்டினது தான் இல்லை ஸ்கேம்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ பணம் எப்படி நிப்பாட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸுக்கு கொடுக்க முடியாதமாக போனதுக்கான காரணமே இந்த எலெக்ஷன் தான். ஸோ எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பண்ண முடியல. ஸோ டிரான்சாக்ஷன் பண்ண முடியாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா பேங்க் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்ரீநிதிங்கிறவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரி முறைகேடாக நடந்துக்கிட்டு இருக்காங்க, கம்பெனி எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லாமல் இருக்குது, அங்கீகாரம் பெறாமல் இந்த கம்பெனி இயங்கிக்கிட்டு இருக்குது, ஆடு பார்க்கறது மூலியமாக காசு கொடுக்குறங்கிற பேரில் மக்களை ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீநிதிங்கிறவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா sakthi anandan வந்து பார்த்தீங்கன்னா அவர் தலைமறைவாகவோ கம்பெனியை இழுத்து மூடிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகவோ நினைக்கல. அவராகவே போய் தன்னால் போலீஸில் சரண்டர் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவர் க அரசாங்கத்துக்கும் கோர்ட்டுக்கும் எல்லாத்துக்குமே அவர் ஒத்துழைச்சி எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்துருக்குறாங்க. அவங்க யார்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறாங்க, ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் யார், கஸ்டமர் யார், ஸோ சப்ளையர் வந்து எங்கே இருக்கிறாங்க, ப்ராடக்டில் என்னென்ன ப்ராடக்ட் விற்கிறோம், ஸோ அந்த மாதிரி எல்லா டீட்டெயில் எல்லா டாக்குமெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜூலை பத்தொம்போதாம் தேதி நடந்த கோர்ட் ஹியரிங்கில் வந்து ஸோ போலீஸ் வந்து நம்ம ஜட்ஜுக்கிட்ட சப்மிட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை பத்தொம்போது வந்து அப்படி இருந்தும் ஸோ பத்தொம்போதாம் தேதி நடந்த அந்த பைல் போட்டதில் கேன்சலும் ஆகிருக்குது. ஸோ சத்யானந்த் போட்ட பைலை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே இதை ஏன் கேன்சல் பண்ணணும்னு எனக்கு இன்னும் புரியல. அவர் மேலே தப்பு இருந்தால் உடனே ஆக்ஷன் எடுக்கலாம். ஸோ இவர் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறாரு, இவர் எல்லாத்துக்குமே கணக்கு காட்டுறாரு, இவர் எல்லாத்துக்கும் கரெக்டான ஒரு தகவல் வச்சிருக்கிறாருங்கும் போது இவர் மறுபடியும் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து மறுபடியும் டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்னதாக ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அது எப்போ வேணாலும் இருக்கலாம், முன்ன பின்ன எப்போ வேணாலும் இருக்கலாம். ஸோ அடுத்த ஹியரிங்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸாகவே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவை நான் பாசிட்டிவாக போட வரல, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு இது பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இல்லை my V three ad ஒரு ஆடு பார்க்குறதுனால எப்படி நமக்கு வருமானம் கொடுப்பாங்க, எப்படி அவங்க நமக்கு காசு கொடுப்பாங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஜிபே யூஸ் பண்ணுவோம். அந்த ஜிபேல ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேஷ்பேக்குங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நம்ம ஒரு ஃப்ரெண்டுக்கோ இல்லை ஒரு ஃப்ரெண்டு எனக்கோ பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை ஷேர் பண்ணி அதை நான் ட டவுன்லோடு பண்ணி ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணிட்டேன்னா அவனுக்கு கேஷ்பேக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏறும்.
அது மட்டும் இல்லாமல் நான் வேறு யாருக்காவது பணம் அனுப்புனா கூட எனக்கு ஒரு கேஷ்பேக்குன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ அந்த ஆப்ஷனை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. அந்த ஆப்ஷன் கிடையாது, இருக்குது, ரொம்ப ரேராகவே வருது. ஸோ ஒரு நூறு டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிரான்சாக்ஷனுக்கு ஸோ அந்த மாதிரி எனக்கு கேஷ்பேக் ஆஃபர் வருது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இதை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆடு பார்க்குற மூலியமாக ஒரு அமௌண்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பை வந்து ஷேர் பண்ணுறது மூலியமாகவும் உங்களுக்கு சில அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் மூலியமாக ஸோ அந்த அந்த டிரான்சாக்ஷன் வந்து நடக்காமல் போகிறதுனால ஸோ ஒரு கேஸ் போட்டு அவரை உள் போ உள்ளே போக வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கிட்டா கூட இதுக்கப்புறமா அவங்க ஜாமீனை ஏன் தள்ளி தள்ளி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இன்னும் புரியல. அது மட்டும் இல்லாமல் அவரும் ஒரு மக்களுக்கு ஒரு உருக்கமான ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்கிறாரு. அவங்களுடைய உறுப்பினர்களும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஏமாற்றணும்னு நினைக்கல, இந்த கம்பெனியை இழுத்து மூடணும்னு நினைக்கல, இந்த கம்பெனி இன்னும் நாங்கள் பெருசாக வளர்த்து வளர்த்து கொண்டு போகணும்னு தான் நாங்களும் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை மட்டும் தான் பேன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அந்த ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்குள்ள இந்த ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ அவங்க தெளி தெளிவாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் ஸ்கேம் பண்ணணும்னு வரல, ஸோ நாங்கள் வந்து மக்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறோம், நாங்கள் இந்த கம்பெனியை வந்து டெவலப் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் பல பிளானையும் சேஞ்ச் பண்ண போகிறதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா எம்டி சக்தி ஆனந்தனும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன வெளியில் விட்டால் மட்டும்தான் நான் வெளியில் வந்துட்டு மற்ற இன்வெஸ்டர்ஸ்க்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்கோ எல்லாத்தையும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காலதாமதமும் கேட்டிருக்காரு, கொஞ்சம் நே காலமாகும். ஸோ எல்லாருக்கும் நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, லட்சக்கணக்கான இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ கோடிக்கணக்கான ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் எடுக்கிறதுக்கு டைம் வேணும். ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. உறுப்பினர்களில் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களும் சொல்லிட்டாங்க. ஸோ அவர் தான் எம்டி, அவரு தான் எல்லாருக்கும் காசு கொடுக்க வேண்டிய ஆளு, அவர் வெளியில் வந்தால் மட்டும் தான் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வெளியே விடாமல் இருக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி போட்டிருந்த கேஸில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவரை வெளியில் விட்டால் ஸோ கேஸை கலைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சாட்சிகளை கலைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவர் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சாட்சியை கலைக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறது மட்டும்தான் எனக்கு தோணுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவர் சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவனுக்கு அவருடைய உறுப்பினர்கள் சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான டைரக்ஷனில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் பணம் தருவேன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதமும் கொடுக்குறாரு, அவர் ஒரு உறுப்பினர்களும் உத்தரவாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டும் சரி கோர்ட்டும் சரி ஒரு சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவெடுத்து அவரை வெளியில் விட்டு மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ அவர் வெளியில் வந்தால் மட்டும்தான் ஒரு நல்லது நடக்கும். இல்லை உண்மையிலேயே அவர் ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்கிறாருன்னா உடனே அவரோட சொத்துக்களை முடக்கியோ இல்லை மற்ற ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணியோ மக்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணதுக்கான காசை மக்களுக்கே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ அவர் வெளியில் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கிறதா தான் எனக்கு தோணுது. இது அடுத்த ஹீரிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு தெளிவாக தெரிய வரும். அந்த ஹீரிங் டேட்டு மட்டும்தான் நமக்கு இன்னும் தெரிய வரல. ஸோ செப்டம்பர் மாதம்னு சொல்லிட்டு ஒரு பொதுவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. செப்டம்பர் மாதமோ இல்லை அது அடுத்த மாதமோ ஸோ எப்போ வருதோ இது ஒரு நல்ல செய்தியாக மட்டும்தான் நமக்கு வரும். ஸோ அவர் வெளியில் வரணும்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த கம்பெனி வளரணும்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா முக்கியமாக பயனடையக்கூடியவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி மட்டும்தான் இதில் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிடில் கிளாஸை ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அவங்க ஃபுல் டைமாக ஈடுபடாமல் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இந்த பிஸ்னஸை வந்து ஒரு சைடில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு சின்ன வ வரது சின்ன வருமானமாக இருந்தாலும் இதில் சைடில் ஒரு இன்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் முழுக்க முழுக்க பயனடைகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ அதுக்காகவே எம்டி sakthi anandan வந்து வெளியில் வரணும். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இன்னும் டெவலப் பண்ணி பெருசாக கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வரையும் பார்த்தீங்கன்னா இது பாசிட்டிவாக மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ பாசிட்டிவாகவே நினைப்போம். ஸோ அவர் வெளியில் வருவார், மக்களுக்கான பிரச்சனையும் தீரும், ஸோ கம்பெனியும் டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது நியூஸ் கிடைச்சாலும் நான் உங்களுக்கு உடனே நம்ம சேனலில் தெரியப்படுத்துகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஒரு சூப்பரான ஒரு நியூஸோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.